ஃபெங்கல் புயலின் தாக்கத்தால் புதுச்சேரியில் ஏற்பட்ட சேதாரங்கள், மக்களின் சிரமங்கள் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
புதுச்சேரியில் கடந்த இரண்டு தினங்களாக சுமார் ஐம்பது சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக புதுச்சேரி நகர பகுதி மட்டுமல்லாமல் கிராம பகுதிகளிலும் மழைநீர் சூழ்ந்து வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இப்பகுதிகளில் தண்ணீரில் சிக்கி தவித்து வரும் மக்களை தீயணைப்புத்துறை மற்றும் பேரிடர் மீட்புக் குழுவினர் படகு மூலம் சென்று மீட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கொம்பாக்கம் நெசவாளர் நகர் நிலப்பரப்பில் தவசுமணி, செல்வமேரி ஆகியோர் குடும்பத்துடன் வசித்து வந்தனர். கனமழையால் ஆறு அடி உயரத்தில் வெள்ளம் தேங்கியதால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் வீட்டின் மொட்டை மாடியில் சிக்கி தவித்தனர். மூன்று நாட்களுக்கு பிறகு அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் தீயணைப்பு வீரர்கள் படகு மூலம் சென்று வீட்டின் மொட்டை மாடியில் சிக்கி தவித்து வந்த தவசுமணி, செல்வமேரி ஆகியோரையும் அவர்கள் வளர்த்து வந்த ஆடுகளையும் மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட செல்வமேரி கண்ணீர் ததும்ப பேசியது காண்போரை கலங்க செய்தது.
மூணு நாள் ஆகுது சார், யாரும் சாப்பிடல கொள்ள எதுவும் பொருள் வாங்கிட்டு போக முடியல. மாடு ஆடு எல்லாமே பட்டினியாக கிடக்கு. மாட்டை எப்படியாச்சும் கொண்டாந்து கொடுத்துட்டீங்கன்னா பாவம். ஆமாம், நாய் எல்லாம் மேலே கிடக்குது, பாவமாக இருக்குது. எல்லாம் கோழி எல்லாம் செத்து போய் பொருள் எல்லாமே நனைஞ்சு போயிடுச்சு. ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் எல்லாமே போயிடுச்சு. வேஸ்ட்.
இதனைத் தொடர்ந்து பேசிய தீயணைப்பு அதிகாரி ஆறுமுகம், கொம்பாக்கம் பகுதியில் கடந்த மூன்று தினங்களாக உணவுகள் இன்றி ஒரு குடும்பம் சிக்கி தவித்து வருவதாக வந்த தகவல் அடிப்படையில் விரைந்து வந்து படகு மூலம் சென்று அவர்களை மீட்டு கொண்டு வந்துள்ளதாக கூறினார்.
கொம்பாக்கம் நெசவாளர் நகருக்கு வந்தோம். இங்கே வீட்டில் ஃபுல்லாக தண்ணி போயிடுச்சு. வீடு சுற்றிலும் தண்ணி நிறைய நிற்கிது. ஆறு அடி ஆழம் அது. அது நாங்கள் ஃபயர் சர்வீஸ் ஸ்டாஃப் ஒரு மூணு பேர் போயிட்டு அவங்கள ரெஸ்கியூ பண்ணோம். ஒரு அம்மா, அந்த அவர் வீட்டுக்காரு, ரெண்டு ஆடு இருந்தது. அதை நான் ரெஸ்கியூ பண்ணி வந்துட்டோம். வீட்டு மாடு வந்து வீட்டு மேலே இருக்குது, மெத்தையில் இருக்குது. அது கொஞ்சம் எவ்வளோ சேஃபாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி இருந்தாங்களா மூணு நாள் அவங்க?
மூணு நாளாக சாப்பாடு இல்லாமல் இருந்துருக்காங்க, கஷ்டப்பட்டுருக்காங்க.
அவர்களைத் தொடர்ந்து பேசிய புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, கடுமையான புயல் வீசப்படும், கனமழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கை விடுத்திருந்தும் புதுச்சேரி அரசு அதற்கான எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என்றும் அதனால்தான் தற்போது இந்த அளவு பாதிப்பு ஏற்பட்டதாக குற்றம் சாட்டினார்.
இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து தெளிவான முறையில் வந்து புதுச்சேரியினுடைய மழை அளவு, காற்று அளவு சொல்லியிருக்காங்க, எங்கே கரையை கடக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய பாதிப்புலாம் சொல்லியிருந்தும் கூட புதுச்சேரி அரசு மெத்தனமாக இருந்து மக்கள் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய வந்து கஷ்டத்தில் ஆற்றியிருக்காங்க. இன்றைக்கி புதுச்சேரி அரசாங்கத்தின் மூலயமா செய்யக்கூடிய பல வேலைகள் வந்து சரியாக செய்யாதாலையும், பல நீர்ப்பாசன வாய்க்கால்கள் வாராது, ஸ்மார்ட் சிட்டியில் செஞ்ச வாய்க்கால்கள் சரியில்லாது, இதனால் நகரப்பகுதியில் பாதிப்பு ஏற்பட்டது. இன்றைக்கி புறநகர பகுதியிலையும் வந்து அதுபோல் வந்து வாய்க்கால்கள்லாம் சரி செய்யாதால இன்றைக்கி மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்குது.
இதேபோல் புதுச்சேரியில் உள்ள ஒரு அபார்ட்மெண்ட் அமைந்துள்ள பகுதியில் மழை வெள்ள நீர் சூழ்ந்ததால் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பைக், கார் ஆகியவை முழுவதும் நீரில் மூழ்கின. அங்கு வசிக்கும் மக்கள் வெளியே செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டது. கனமழையால் வீடூர் அணை நிரம்பி அந்த தண்ணீரானது சங்கராபரணி ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடியது. இதன் காரணமாக புதுச்சேரி விழுப்புரம் செல்லும் சாலையில் உள்ள புதுச்சேரி ஆரியபாளையம் மேம்பாலத்தின் மேல் தண்ணீர் மூழ்கடித்து சென்றதால் பரபரப்பு நிலவியது. இந்த பாலத்தின் அருகே தற்போதுதான் புதிய பாலம் கட்டப்பட்டுள்ளதால் அதன் மீது ஏறி நின்று பொதுமக்கள் வெள்ளப்பெருக்கை பார்வையிட்டனர். சுமார் பதினைந்து வருடங்களுக்கு பிறகு தற்போதுதான் ஆற்று வெள்ளம் ஆரிப்பாளையம் மேம்பாலத்தை மூழ்கடித்தபடி செல்வது குறிப்பிடத்தக்கது. இந்த மழை வெள்ளம் காரணமாக ஆற்றங்கரையோரம் உள்ள குடியிருப்பு பகுதியிலும் மழைநீர் சூழ்ந்தது. இந்த நிலையில் புதுச்சேரியில் மழைக்கால நிவாரணமாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார்.
நம்முடைய அரசானது இந்த மழையின் போது பாதிக்கப்பட்ட நம்முடைய மக்களுக்கு நிவாரண உதவியாக அனைத்து உணவு உணவு பங்கீட்டு அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வழங்குவது என முடிவு செய்திருக்கிறது. உணவு பங்கீட்டு அட்டைக்கு ரேஷன் கார்டு ஒன்றிற்கு ஐயாயிரம் ரூபாய்.